வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியில் இணையும் அனைவருக்கும் பதவி கொடுக்கப்படுகின்றது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். தான் டீல் அரசியலில் ஈடுபடப் போவதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறினாலும் ஏற்கனவே தனியார் தொலைக்காட்சி அலைவரிசையுடன் என்ன டீல் செய்துள்ளார் என்பதை சஜித் உடனடியாக மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரல சவால் விடுத்துள்ளார். ரத்னபுரி நகரில் நேற்று இடம்பெற்ற பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். எதிர்வரும் 21ஆம் தேதி இலங்கையின் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவை தெரிவு செய்யப்படுவார் என்பதை பகிரங்கப்படுத்துகின்றேன். 2022 ரணில் நாட்டை ஏற்றபோது ஐக்கிய மக்கள் சக்தியினர் நகைத்தனர். IMF பேச்சுவார்த்தைகள் தோற்கும் என்றனர். கடன் கிடைக்காது என்றனர். 6 மாதம் செல்ல முன் மீண்டும் வீழ்ச்சி அடையும் என்றனர். ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்றனர். தேர்தலை நடத்த மாட்டார் என்றனர். எதிரணி சொன்ன அனைத்துமே இன்று பொய்யாகியுள்ளது. இயலும் என அனைத்தையும் செய்து காட்டியுள்ளார். எஞ்சிய 50% செயற்பாடுகளையும் நிறைவு செய்வதற்கு தான் அவர் கட்சியை கேட்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியில் இணையும் அனைவருக்கும் பதவி கொடுக்கின்றனர். அவர்களால் எதுவும் செய்ய முடியாது.
කරනවා. එතුමා මාව ගොඩාක් අඳුරන හින්දා, ඕනෑට වැඩි අඳුරන හින්දා මේ දෙකටම එතුමා උත්තර දෙයි. පළවෙනි කාරණේ, රාජපක්ෂලත් එක්ක ගිවිසුම් ගහගත්තයි කියපු, රාජපක්ෂලා රැක්කයි කියපු, හොරු රකින්නවයි කියපු රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ගැන බොරු ප්‍රචාරය කරපු සමග ජනබලවේගයේ අය උත්තර දෙන්න ඕනේ. සජිත් ප්‍රේමදාස මහත්තයාගේ මොකද්ද තියෙන ගිවිසුම නාමල් රාජපක්ෂත් එක්ක? අපිට අවශ්‍යයි ඒක දැනගන්න. ඊළඟ ඩීල් එක එතුමා කියන්නේ මට ඩීල් නෑ, මම ඩීල් දේශපාලනය නැහැයි කියලා. මම අහනවා මිත්‍රවරුනි, හිරු නාලිකාවත් එක්ක තියෙන ඩීල් එක මොකද්ද? මේවා තමයි අපි අහන්නේ. කරුණා කරලා මේවට උත්තර දෙන්න. අද අපි රට දිනවන්න එකතු වෙලා තියෙන පක්ෂ පාට භේදයකින් තොරව. මේකේ පක්ෂවලට බෙදිලා කුහක කමක් ඇතුව බලය ලබා ගන්නෙ කොහොමද කියලා විශ්වාස කරන්නේ කුහකයෝ මිස ජනතාවට ආදරේ නැති මිනිස්සුයි කියලා මම මේ අවස්ථාවේ මතක් තියෙන පක්ෂ පාට භේදයකින් තොරව මේකේ පක්ෂවලට බෙදිලා කුහක කමක් ඇතුව බලය ලබා ගන්නෙ කොහොමද කියලා විශ්වාස කරන්නේ කුහකයෝ මිස ජනතාවට ආදරේ නැති මිනිස්සුයි කියලා මම මේ අවස්ථාවේ මතක්
நாட்டை பிளவுபடுத்த இடமளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தேசியம் பௌத்தம் பற்றி நாமல் ராஜபக்ஷ மாத்திரமே பேசுகின்றார் எனவும் எந்த காரணிகளுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அம்பாறையில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரசார கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டின் தேசிய பாதுகாப்பையும் ஒருமைப்பாட்டையும் நான் உறுதிப்படுத்தினேன். அபிவிருத்திகளை துரிதமாக மேற்கொண்டு தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்தினேன். 2005ஆம் ஆண்டு அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் போது பொருளாதார நிலைமை 15 பில்லியன் டாலர்களாக காணப்பட்டது. 2014ஆம் ஆண்டு 85 பில்லியன் டாலர் கையிருப்புடன் அரசாங்கத்தை ஒப்படைத்தேன். ஊழலை முடிவுக்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டுக் கொண்டு 2015ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த நல்லாட்சி அரசாங்கம் தேசிய பொருளாதாரத்தையும் தேசிய பாதுகாப்பையும் பலவீனப்படுத்தியது. 2014ஆம் ஆண்டு காலப்பகுதியில் எம்மை ஊழல்வாதிகளாக சித்தரித்து அதிகாரத்தை கோரியவர்கள் இந்த முறைமையும் அதிகாரத்தை கோருகின்றார்கள். வெறுப்பினை முன்னிலைப்படுத்தி செயற்படும் இவர்களால் பொருளாதாரத்தை ஒருபோதும் மேம்படுத்த முடியாது. சூழ்ச்சிகளினால் தான் நாங்கள் 2015ஆம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்டோம். அந்த சூழ்ச்சி இன்றும் தொடர்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடைகளில் நாமல் ராஜபக்ஷவை தவிர்த்து எவரும் தேசியம் மற்றும் பௌத்தம் பற்றி பேசுவதில்லை. நாட்டை பிளவுபடுத்தும் புதிய அரசியலமைப்பு பற்றி பேசுகின்றார்கள். எந்த காரணிகளுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்க மாட்டோம். தேசியத்தை பாதுகாப்பதற்கு அனைவரும் எம்முடன் கைகோர்க்க வேண்டும். பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கம் நிச்சயம் தோற்றம் பெறும் என்பதை உறுதியாக குறிப்பிடுகின்றேன்.
ටවුමේ විතරයි. මතක ඇති ඔබට. එහාට වතුර තිබුණේ නෑ ඊටෙන් එහාට. ලයිට් තිබුණාද? නෑ, ලයිට් තිබුණෙත් නෑ. හැබැයි අපේ පාලන කාලේ මේ දේවල් වෙනස් කරා අපි. ඔබේ දරුවන් වෙනුවෙන් අපි අපේ වග
இலங்கையில் ஊழலை உண்மையாக கையாள்வதற்கு தலைவர்கள் எவரும் தயாராக இல்லை என ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இலங்கை அமைச்சர் ஒருவர் லஞ்சம் கோரினார் என ஜப்பான் குற்றம் சாட்டியதாக ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷவின் அரசாங்கத்தில் இருந்தபோது ஜப்பானிடமும் குறித்த அமைச்சர் லஞ்சம் கோரியதாக விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் காரணமாகவே கோட்டாபாய ராஜபக்ஷ குறித்த அமைச்சரை பதவி நீக்கியதாகவும் அவர் தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அமைச்சரவையில் அமைச்சராக இருப்பதாகவும் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். 1997ஆம் ஆண்டில் இருந்து இலங்கையில் ஊழலை உண்மையாக கையாள்வதற்கு தலைவர்கள் எவரும் தயாராக இல்லை என அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கையின் புதிய ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட அமெரிக்கா எதிர்பார்த்துள்ளதாக அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷாங் தெரிவித்துள்ளார். இலங்கை மக்களால் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட அமெரிக்கா எதிர்பார்த்துள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷங் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷங் தனது எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவிலேயே அவர் இதனை தெரிவித்தார். சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலை நடாத்துவது இலங்கையின் ஜனநாயகத்துக்காக ஆற்றப்பட வேண்டிய முக்கிய கடமை என அமெரிக்க தூதுவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ளும் போது அவதானத்துடன் செயற்படுமாறு அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் அந்நாட்டு மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ளும் போது அவதானத்துடன் செயற்படுமாறு அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் அந்நாட்டு மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. பயண ஆலோசனை அறிக்கையொன்றை வெளியிட்டு அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. மேலும் பொதுமக்கள் அதிகம் ஒன்று கூடும் இடங்களுக்கு செல்வதை தவிர்க்குமாறு இலங்கையில் உள்ள அமெரிக்கர்களிடம் கேட்டுக்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முன்னரும் அதற்கு பின்னரும் இலங்கையில் போராட்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமைதியான பொதுக்கூட்டங்கள் கூட முன்னறிவிப்பின்றி வன்முறையாக மாறக்கூடும் எனவும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் எச்சரித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மேலும் 184 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நேற்று முன்தினம் 184 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வன்முறை தொடர்பாக ஒரு முறைப்பாடும், சட்டமீறல்கள் தொடர்பாக 181 முறைப்பாடுகளும், ஏனைய விதிமீறல்கள் தொடர்பில் 2 முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. ஜூலை 31 முதல் நேற்று முன்தினம் வரை பதிவான மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 4215 அதிகரித்துள்ளது. பெறப்பட்ட மொத்த முறைப்பாடுகளில் 3641க்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும், மேலும் 574 முறைப்பாடுகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் 4.7% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் இலங்கையின் பொருளாதாரம் 4.7% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் இரண்டாவது காலாண்டுக்கான தேசிய கணக்கு மதிப்பீடுகளை வெளியிடும் போதே இவ்விடயத்தை தெரிவித்துள்ளது. இதன்படி 2023ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டில் இலங்கையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது 27,68,293 மில்லியன் ரூபாவாக உயர்ந்துள்ளது. 2024 இரண்டாவது காலாண்டில் விவசாய நடவடிக்கைகள், தொழில்துறை பொருளாதார நடவடிக்கைகள் மற்றும் சேவை பொருளாதார நடவடிக்கைகள் முறையே 1.7%, 10.9% மற்றும் 2.5% நேர் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளன. நாட்டில் உள்ள ஏனைய மக்களுக்கு கிடைக்கும் வரப்பிரசாதங்களை தோட்ட மக்களுக்கும் பெற்றுக் கொடுப்பேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட மக்களுக்கு சகல சலுகைகளையும் வழங்குவதே தமது நோக்கம் என்றும் காணி உரிமை வழங்கும் வேலை திட்டம் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். நுவரெலியாவில் நேற்று இடம்பெற்ற ரணில் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு கூறினார்.
කිව්වා ඉල්ලලා අස් වෙන්න කියලා. ඊට පස්සේ කිව්වා ඡන්ද තියන්න කියලා. ඊට පස්සේ කිව්වා ස්ට්‍රයික් කරන්න කියලා. එක දවසක් ඔබ ජීවත් වෙන්න උදව් කරාද? දැන් කොහොම හරි ඇවිල්ලා.
1973களில் முதலில் நுவரெலியாவுக்கு வந்தேன். Gamini Dissanayake, G R. Jayewardene, R. Premadasa, Lalith Athulathmudali போன்ற தலைவர்களுடன் வந்திருக்கின்றேன். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஐக்கிய தேசிய கட்சியை மறுசீரமைத்து பாரிய வெற்றியை கண்டோம். அவர்களில் இன்று நான் மாத்திரமே உயிருடன் இருக்கின்றேன். அதனாலேயே ஐக்கிய தேசிய கட்சியினருக்கு சிறப்பு செய்தி ஒன்றை சொல்ல வேண்டும். இலங்கையில் ஒரே ஒரு ஐக்கிய தேசிய கட்சியே உள்ளது. அதன் தலைவரான எனக்கே ஐக்கிய தேசிய கட்சியினர் ஆதரவளிக்க வேண்டும். நானும் சௌயமூர்த்தி தொண்டமானும் ஒரே நாளில் தான் அமைச்சு பதவியேற்றோம். அவரோடு இணைந்து தோட்ட பாடசாலைகளை அபிவிருத்தி செய்திருக்கின்றேன். ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளித்தோம். 1986களில் இந்திய வம்சாவளி மக்களுக்கு வாக்குரிமை வழங்கினோம். 1994ல் நுவரெலியா வந்தபோது தோட்டங்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்தேன். புதிய தோட்டங்களை அமைத்தோம். பின்னர் ஆறுமுகன் தொண்டமானுடன் இணைந்து ஏனையோருக்கும் பிரஜா உரிமை வழங்கினேன். நான் பிரதமராக இருந்த காலத்தில் உள்நாட்டு விவகார அமைச்சராக இருந்த வஜிர அபயவர்த்தனுடன் இணைந்து இப்பகுதியில் உள்ள பிரதேச சபைகளை அதிகரிக்குமாறு கூறினேன். பின்னர் ஜீவன் தொண்டமானுடன் சம்பள அதிகரிப்புக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றேன். தோட்டத்தில் முதியவர்களுக்கு அஸ்வசும நிவாரணம் தருகின்றோம். லயன்களை ஒழித்து கிராமங்களை உருவாக்குவோம். பிரஜா உரிமையை முழுமையாக வழங்கி வழி செய்திருக்கின்றோம். வெலப்பென சிங்கள மக்களையும் நான் மறக்கவில்லை. SP திசாநாயக்கவுடன் அப்பகுதிகளின் முன்னேற்றத்துக்கு பாடுபட்டிருக்கின்றேன். இனி நான் வெல்ல வேண்டியது மட்டுமே மீதம் இருக்கின்றது. எவரும் நாட்டை ஏற்கப்பெறாத வேளையிலேயே நான் ஏற்றேன். மக்கள் கஷ்டப்பட்ட போது அனுரவும் சஜித்தும் மக்களை பற்றி சிந்திக்கவில்லை. அவர்களுக்கு மக்கள் மீது அனுதாபம் வரவில்லை. தாமாக முன்வந்து மக்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் எனவும் அவர்கள் நினைக்கவில்லை. உங்களுக்கு அந்த கேள்வி இல்லையா? பொறுப்புகளை ஏற்க முடியாமல் ஓடிவிட்டு இப்போது எதற்காக வந்து அதிகாரம் கேட்கின்றார்கள்? நாம் கட்சி அரசியல் வேறுபாடுகளை விடுத்தே மக்களை மீட்க வழி செய்தோம். எதிர்க்கட்சியினர் மக்களை வாழ வைப்பது குறித்து சிந்திக்கவில்லை. தேர்தல் காலத்தில் மட்டுமே மக்களிடம் வருகின்றார்கள். நாம் கஷ்டமான தீர்மானம் எடுக்கும் போது பதவி விலக சொன்னார்கள், தேர்தலை நடத்த சொன்னார்கள், தொடர் பணி நிறுத்தங்களை செய்தனர். மக்கள் வாழ்க்கை சிறக்க சிறிதும் உதவி செய்யவில்லை. ஆனால் நாம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்கின்றோம். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி இருக்கின்றோம். இந்த வளர்ச்சி முடங்கலாம். பொருளாதாரத்தை பலப்படுத்தவே மக்கள் ஆணையை கேட்கின்றேன். பின்னர் அச்சமின்றி பயணிக்கலாம். நல்ல எதிர்காலத்தை தருவேன். நல்லதொரு பொருளாதாரம் நாட்டுக்கு வேண்டும். ஏற்றுமதி பொருளாதாரம், தேயிலை உற்பத்தியை அதிகப்படுத்தல், விவசாயத்தை நவீனமயப்படுத்தல், லயன்களை கிராமங்களாக மாற்றியமைத்தல், நவீன விவசாயத்தை அறிமுகப்படுத்தல் போன்ற செயற்பாடுகளை மலையகத்தில் முன்னெடுப்போம். இப்பகுதியில் இருக்கும் சிங்கள கிராமங்களுக்கு மரக்கறி உற்பத்திகளை பலப்படுத்த உதவுவோம். பால் உற்பத்தி, கல்வி அபிவிருத்தி, தொழில்பேட்டை அமைத்தல், சுற்றுலாத்துறையை மேம்படுத்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படும். தாஜ் ஹோட்டல் நுவரெலியாவில் அமைக்கப்பட உள்ளது. சீதாஎலியா, நானுஓயா, மஸ்கெலியா போன்ற பகுதிகளை சுற்றுலாத்துறையின் கீழ் அபிவிருத்தி செய்ய எதிர்பார்த்திருக்கின்றோம்.
சுற்றுலாத்துறையினூடாக வாழ்வாதாரத்தை அதிகரித்துக் கொள்ள வழி செய்வோம். தோட்டங்களில் வெள்ளியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட வீடுகளை சுற்றுலா பயணிகளுக்கு வழங்குவோம். நிறைவேற்று அதிகாரிகளுக்கு புதிய வீடுகள் அமைக்கப்படும். காலியை போன்றே நுவரெலியாவையும் சுற்றுலாத்துறையில் முன்னேற்றுவோம். அஸ்விசுமா உரிமைய போன்ற வேலை திட்டங்கள் செயற்படுத்தப்படுகின்றன. தோட்டங்களிலும் அதனை செயற்படுத்துவோம். மொத்தமாக 20 லட்சம் பேருக்கு காணி உறுதி கிடைக்கும். பெண்களை வலுவூட்டுவோம். போலீஸ் நிலையங்களில் பெண்களுக்கான தனிப்பிரிவு உருவாக்கப்படும். வீடுகளில் கணவர்கள் மனைவியரை துன்புறுத்துவதற்கு கூட இடமளிக்கப்படாது. பெண்களின் முழுமையான பாதுகாப்பை உறுதி செய்வோம். சாதி மத வேறுபாடுகளை களைவதற்கு சமூக நீதி ஆணைக்குழு அமைக்கப்படும். இவ்வாறான சமூக மாற்றத்தை IMF விரும்புகின்றது. ஊழல் எதிர்ப்பு சபை, ஜனசபா என்பவற்றை ஏற்படுத்தி சமூக மாற்றத்தை செய்யும் அதே நேரம் பொருளாதார புரட்சி, சமூக புரட்சி, அரசியல் புரட்சி, சமாதான புரட்சியை ஏற்படுத்துவோம். அதனை அறியாதவர்கள் எம்மிடம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். பாராளுமன்றத்தில் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வேண்டும் என்ற ஆணையே எனக்கு கிடைத்தது. மக்கள் ஆணை கிடைக்கவில்லை. எனவே அடுத்த 5 வருடங்களில் மக்கள் சுமையை குறைப்பதற்காகவே இப்போது மக்கள் ஆணையை கோருகின்றோம்.
ලයින්.
இத்துடன் டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் DANTAMILOLI வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.